என்ன ஒருத்தரையும் காணோம்.
ஹலோ, யாராவது இருக்கீங்களா? மிஸ்டர் விஸ்வநாதன்?
ஐயோ, இல்லாத பேய தானா உடுக்கை அடிச்சு கூப்பிடுற கதையெல்லாம் இருக்கு.
ஹலோ.
ஆமா, அப்படியே பெரிய பெப்சி உமான மனசுல நினப்பு.
எக்ஸ்கியூஸ் மீ, யாரும்மா நீங்க?
சரியா போச்சு.
இவ நம்ம வீட்ல வேலைக்கு இருந்த பொண்ணு இல்ல, இவ என்ன ஆளே ஒரு மாதிரி மாறி நிக்கிறா?
யார் அகிலா? யார் இது?
என்ன சார் மிஸ்டர் விஸ்வநாதன் யாருன்னு இன்னுமா கண்டுபிடிக்க முடியல? இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? மிஸ்டர் முரளிதரன் ரங்கசாமியோட ஒரே பொண்ணு. ஏங்க, காலேஜ் படிக்கும்போது விஜய்க்கு ஒரு பொண்ணால பிரச்சனை வந்ததே, அந்த பொண்ணு தானே?
ஆமா அகிலா, இப்ப எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலையே.
அச்சச்சோ அங்கிள் ஆண்டி, அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி? சொல்லுவேன் எதுக்கு வந்திருக்குன்னு கட்டாயமா சொல்லுவேன். ஆனா அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படி நிக்க வச்சு பேசுறீங்களே, உட்காருன்னு ஒரு வார்த்தை கூட ரெண்டு பேர் வாயில இருந்து வரல. மருமகளா? அட ஆமா ஆண்டி, உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் இந்த வீட்டுக்கு மருமக தானே. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்க, என்னோட டார்லிங் எங்க? டார்லிங்கா? ஏங்க என்னங்க சொல்றா இவ?
ஏதோ வில்லங்கத்தோட வந்திருக்குன்னு மட்டும் தெரியுது இந்த பொண்ணு. ஆமா, விஜய் எங்க?
மாமா இங்கேயே பக்கத்துல போறேன்னு அழைச்சிட்டு போனாருங்க.
கடவுளே.
அடடடடா, இப்படி மருமகளை நிக்க வச்சுக்கிட்டு அப்படி ரெண்டு பேருக்குள்ள என்ன அப்படி ஒரு டிஸ்கஷன்? சொன்னா நாங்களும் தெரிஞ்சு போன்ல அங்கிள்.
இங்க பாருமா, இப்ப நீ எதுக்காக வந்திருக்க?
அங்கிளுக்கு வள வளன்னு பேசினா பிடிக்காது போல இருக்கு. கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்து நிக்கிறாரு. உங்களை பார்க்கணுன்றதுக்காக தான் உங்க வீடு தேடி வந்திருக்கேன். உடனே ஒரு கேள்வி ஏன் எதுக்குன்னு வரலாம். ஆமா அங்கிள், எங்க அப்பா என்னோட மேரேஜ் விஷயமா உங்ககிட்ட பேசினதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டீங்களாமே. அதாவது எனக்கும் உங்க பையன் விஜய்க்கும் இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு சொன்னீங்களாமே. ஏன் அங்கிள், என்ன உங்க வீட்டு மருமகளா ஏத்துக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லையா என்ன? அப்புறமும் எனக்கு இல்லாத அந்த தகுதி உங்க பையன் ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறானே, அந்த பால் டப்பாக்கு எங்கிருந்து வந்தது?
இங்க பாருமா.
ஹலோ ஹலோ, நிறுத்துங்க மிஸ்டர் விஸ்வநாதன். இங்க நான் வந்ததுக்கு காரணமே நீங்க பேசுறத நான் கேக்குறதுக்கு கிடையாது, நான் பேசுறத நீங்க கேக்குறதுக்கு. புரியலையா? எங்க அப்பா இது வரைக்கும் யார்கிட்டயும் போய் எனக்கு இது வேணும்னு கேட்டதே கிடையாது. மொத முறை எனக்காக வந்து கல்யாணத்துக்குன்னு உங்க பையனை கேட்டிருக்காரு.
நீங்க கேட்டோன்னே தூக்கி கொடுக்க உங்க பையன் என்ன கருவேப்பிலை கொத்தமல்லியா? யாரா இது?
ஒன்னு சொல்லட்டுமா, இங்க பிசினஸ்ல நம்ம தான் நம்பர் ஒன்ல இருக்கோம் அப்படின்னு தலைக்கணத்துல இருக்க உங்களுக்கும், என்ன வேணவே வேணான்னு ஒதுக்குற உங்க பையனுக்கும் நான் எங்க அப்பா யாருன்னு புரிய வைக்க வேண்டாம். சொல்றது புரியலையா? நம்பர் ஒன்ல இருக்க உங்க பிசினஸ பின்னுக்கு தள்ளி நம்பர் ஒன்னுன்ற சீட்ல எங்க அப்பாவை உட்கார வைக்கிறேன். அதுக்கப்புறமும் ஆட்டம் முடிஞ்சதுன்னு நினைச்சீங்களா? இல்ல, என்ன வேணவே வேணான்னு சொல்ற உங்க பையனை கல்யாணம் பண்ணி இதே வீட்டுக்கே மருமகளா வந்து காட்டுறேன். இனிமேதான் உண்மையான கதை ஆரம்பிக்க போகுது மிஸ்டர் விஸ்வநாதன். வரட்டா?
என்ன நாய்க்குட்டி இது? இந்த குட்டி சாப்பிடுறதுக்குன்னே காஸ்ட்லியா உள்ள பொருள் எல்லாம் வாங்கி போட்டு அதை வீணாக்குது. ஆனா போயும் போயும் இந்த பிஸ்கெட்டை இப்படி விரும்பி சாப்பிடுது. அதையாவது எங்கேயோ ஒழுங்கா சாப்பிடுதா பாரு, கீழே கொட்டி மேல கொட்டி. இதுல சாருக்கு கண்ணாடி ஒண்ணுதான் குறைச்சல், சாப்பிடும் போது கூட அதை கழட்ட மாட்டாரு.
பொறாம பிடிச்சவன். இந்த கண்ணாடியில நம்ம அம்பிட்டே அழகா இருக்கும்னு இவனுக்கு பொறாம. ஆள் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், மொத கேர்டேக்கரை மாத்தணும்.
ஹே பாண்டா, எதுக்கு இப்படி கீழே கொட்டி இறைக்கிற? இப்படி எல்லாமும் நீ எதுவும் பண்ணிட்டு இருந்தனா அடுத்த வேலைக்கு நான் எதுவும் கொடுக்க மாட்டேன் பாத்துக்க. கீழே இறைச்சதை முதல் சாப்பிடு.
அட யாரா இந்த மூர்த்தி? சும்மா நொய்யி நொய்யின்னு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சின்ன பிள்ளை, சாப்பிடமுல்ல அப்படிதான் கீழ கொட்ட செய்யும். அத போய் பெரிய விஷயமா பேசுறா இந்த ஸ்டூபிட். எனக்கெல்லாம் நல்லா கோவம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் கோச்சிக்கிட்டு சாப்பிடாமலாம் போக மாட்டேன். கோவம் வந்தாலும் இன்னும் அதிகமா சாப்பிடுவேன் இந்த சின்ன வண்டு. ஆமா, எங்க அம்மா சொல்லி கொடுத்திருக்கு எனக்கு.
ஹே பாண்டா, இங்கே ஓடிடாம இங்கே உட்காந்துரு, நான் போய் உனக்கு தண்ணி கொண்டு வரேன்.
சரிடா மூர்த்தி, வேகமா போயிட்டு வா. வரமெல்லாம் இந்த புது பாக்கெட் மறந்துடாத.
என்னதான் சொல்லுதோ, நம்ம பேசுறதுக்கெல்லாம் பதில் பேசுற மாதிரி என்னவோ பேசிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நம்மள திட்டுதோ?
வர வர இந்த மனுஷ பயல்களுக்கு மூளை ஷார்ப்பா தான் போய் இருக்கு. கண்டுபிடிச்சிருவான் போல இருக்கே. ஏ சின்ன வண்டு, அடுத்து என்னத்தை சாப்பிடலாம்? தண்ணிக்குள்ள வாழ்ற நம்ம ஆமத்தலையின சாப்பிடலாமா, இல்ல காட்டுக்குள்ள ஓடுற நம்ம முயலக்காவை சாப்பிடலாமா? டேய் ஆமத்தலையா, ஒண்ணு தானே இப்ப கால் தனி தலை தனி உடம்பு தனின்னு பிச்சு சாப்பிட போறா இந்த சின்ன வண்டு. பாண்டா. உன்னை மறக்கல, இதயம் துடிக்கல, வாழணும் கூட நம்ம வாழலாம் ஒன்னாக. இமை போல உன்னை காப்பேன், என் கண்ணில் வச்சு பாப்பேன், உன் காதல் இதுதானா, நீ செய்வது சரிதானா? எப்படி இருக்கீங்க பாண்டா? நான் எப்படி இருந்தா இவளுக்கு என்ன? இவதான் அன்னைக்கு என்ன அண்ணன்னு சொல்லி இந்த பிஞ்சு நெஞ்சில கத்திய வச்சு குத்திட்டு போயிட்டாளேடா சின்ன வண்டு. பாண்டா, நீங்க என்கிட்ட பேச மாட்டீங்களா? ம், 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 அப்படி இல்ல. ஆனா அண்ணா, சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சுக்கலாம். நெஞ்சு கிழிஞ்சிருச்சு, எங்க முறையிடலாம்? மேற்கொண்டு மேற்கொண்டு ஒரு மனுஷனை காயப்படுத்திக்கிட்டே இருந்தா என்னத்த செய்ய? அண்ணா, நான் போயிட்டு வரேன்னா. நெருங்கி வருவாய், நெருங்கி வருவாய். ஆ, போயே போச்சு. விட்றா சின்ன வண்டு. நமக்கு அந்த பொட்டேட்டோவை விட இந்த குருவி பிஸ்கெட் தான் முக்கியம்.
என்ன ரவுடி, காத்து எங்க வீட்டு பக்கம் பார்த்து வீசுது?
யாரு அது?
ஐயோ தாத்தா, இவங்களும் உனக்கு தெரியாது, இவங்க இந்த ஏரியாலே பெரிய ரவுடி. என்ன ரவுடி மேடம், சரிதானே?
ஹேய்
ஏய் என்ன? ஹே அல்லக்கை.
அல்லகையா? என்ன?
பாரா, அல்ல கைனா இந்த ரவுடிக்கு அந்த ரவுடி அசிஸ்டண்டா?
ஐயோ தாத்தா, அது ரவுடி இல்ல, அது கேடி. நீ கூட அடிக்கடி ஃபீல் பண்ணுவல்ல தாத்தா, சிவாஜி செத்து போயிட்டாருன்னு. அப்படியெல்லாம் நினைக்காத. அந்த அம்மா சிவாஜி என்ன சிவாஜி, மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியுமே தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க, அந்த அளவுக்கு நடிப்பாங்க.
இப்ப நம்மள பெருமையா பேசுறானுங்களா இல்ல திட்டுறானுங்களா?
என்ன ஹிட்லர், ரொம்பவும் சந்தோஷமா இருக்க போல இருக்கு.
அட எங்களுக்கு என்னம்மா, நல்ல ஃபேமிலி, சப்போர்ட்டிவா இருக்க அப்பா அம்மா, அழகான தங்கச்சி, ஃப்ரெண்டு மாதிரி இருக்க தாத்தா, அதையும் தாண்டி தேவதை மாதிரி ஒரு பொண்ணு. மாயா, உன்ன சொல்றேன்னு எங்கேயும் நினைச்சிட போற. நம்மால வேற ஒரு பொண்ணு, அதான் நீ பாத்திருப்பியே.
என்ன ஹிட்லர், என்ன வெறுப்பேத்தி பார்க்கணும்னே பேசுற மாதிரி இருக்கு.
சேச்சே, நான் ஏமா உன்னை வெறுப்பேத்த போறேன்? நீ தானம்மா நான் சந்தோஷமா இருக்கணான்னு கேட்ட. அதான் வேற எனக்கு ஒண்ணுன்னா உடனே வந்து நிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இத்தனை பேர் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும் சொல்லு? அதெல்லாமும் அடி வாங்காம இப்போதைக்கு லைஃப் நல்லா தான் போகுது. என்ன எப்படிடா இவன் சந்தோஷத்துக்கு எடுத்து அதுல பாலை ஊத்தலான்னு நிறைய கழுகு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு.
ஏண்டா சுற்றுவோமா?
எது தாத்தா?
அதான் என்ன சுத்தி சுத்தி வருது நீ.
சேச்சே, இப்போதைக்கு வேண்டாம் தாத்தா, அடங்குதான்னு பாப்போம். இல்லனா சுற்ற வேண்டியதான்.
ஹிட்லர்!
ஹே சை, கத்துறதை தவிர எதுவும் தெரியாதா உனக்கு? இப்படி எல்லாமும் கத்துனா நாங்க மிரண்டுருவோமா? ஹேய் போடி, வேற எதுவும் வேலை இருந்தா போய் பாரு போ.
ஹம், பார்க்க தானே போறேன். எப்படி எப்படி அழகான குடும்பம், நல்ல அப்பா அம்மா, தங்கச்சி, தாத்தா, ஃப்ரெண்ட்ஸ், தேவதை மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்றதுக்கு அப்படிதானே?
ஆ, அப்படிதானே தாத்தா?
ஆமா.
ஆ, அப்புறம் என்ன? ஆமா
சரிதான். இதெல்லாமும் இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு தான் ஹிட்லர். ஒரு நாள் இது எல்லாத்தையும் இழந்து நிர்கதியா நிக்க போற. அன்னைக்கு என் காலில் வந்து விழ போற.
அட அட அட, செம்ம செம்ம பஞ்சு. அப்பா சூப்பர்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா பேசுன. ஆனா என்ன, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, எல்லாமே கனவுன்னு எப்ப புரிஞ்சுக்க போறேன்னு தெரியல. பாவமா இருக்கு.
ஹிட்லர், இது என்னவோ உனக்கு இன்னைக்கு விளையாட்டா இருக்கலாம், ஆனா என் ஆட்டம் எப்பவோ ஆரம்பிச்சிடுச்சு. இதுல இருந்து நீ உன் குடும்பம்னு யாரும் தப்பிக்க முடியாது.
ஏப்ப
உன் மேல கோவம் கூட வரமாட்டேங்குதுடா. ஆனா என்னாலேயே இந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட போகுதுன்னு நினைக்கிறப்பதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ஏய் போடி போடி, வந்துட்டா.
போறேன் போறேன், நீ இப்படி விளையாட்டுத்தனமாவே இரு, அதுதான் எனக்கு பிளஸ் பாயிண்ட்டும் கூட.
ஆஹா சரி, உன்கிட்ட நின்னு பேசுற அளவுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல, வரட்டா? வந்துட்டா, நீ வா பெருசு.
மேடம்.
என்ன?
எனக்கு ஒரு டவுட் மேடம். இவரை கூட நீங்க எப்போல இருந்தே உங்க வழிக்கு வர வைக்கலாம்னு பிளான் பண்றீங்க, அதை கூட விட்டுலாம். ஆனா இது என்ன மேடம் புதுசா இவங்க பிசினஸ கவுத்து இவங்க ஃபேமிலியே உங்க கால்ல விழ வைக்க போறேன்னு சொல்றீங்க? அதுக்கு வாய்ப்பே இல்லையே மேடம். ஒருவேளை சும்மா பேசணும்னு ஏதோ பேசுறீங்களோ?
அட முட்டாளே, இத்தனை வருஷம் கூட இருந்தோம் இன்னும் என்னை பத்தி நீ புரிஞ்சுக்கலல்ல?
நீங்க ஒரு கிரிமினல்னு தெரியும் மேடம்.
ம்,
ஐயோ அது அப்படி இல்ல, நீங்க ஒரு கிரிமினல் மைண்ட் உள்ள பர்சன்னு தெரியும் மேடம். ஆனா என்ன பண்ணிருப்பீங்கன்னு தான் புரிஞ்சுக்க முடியல.
புரியலையா? எவ்வளோ நாளும் ராஜாக்கு எப்படிடா செக் வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அது சீக்கிரமும் எக்ஸிக்யூட் பண்ண போறேன், அவ்வளோதான்.
புரியுற மாதிரியும் இருக்கு, ஆனா புரியவும் இல்ல. நீங்க என்னதான் சொல்றீங்க?
சரி, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ இவங்க கம்பெனிக்குன்னு புதுசா ஜாயின் பண்ணியிருக்க மேனேஜர்ல இருந்து எல்லாமும் நம்ம ஆளு. பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது அவ்வளவும் நம்ம ஆளு.
மேடம்.
புரியல? ஸ்டாக் எல்லாமும் கம்பெனிக்குன்னு இம்போர்ட் பண்றது நம்ம ஆளுங்க. அப்புறம் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்லயும் நமக்கான ஆளுங்க தான் உள்ள இருக்காங்க. என்ன எதுக்கே தலை சுத்துதா?
மேடம்,
இந்த மாதிரி அந்த கம்பெனிக்குள்ள ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் நம்ம ஆளுங்களை உள்ள அனுப்பியாச்சு. பத்தாததுக்கு பிளான் அண்ட் எக்ஸிகியூஷன் டீம்லையும் நம்ம ஆளுங்க தான். இனி அங்க ஒரு துரும்பு கூட நமக்கு தெரியாம அசையாது. என்ன ஸ்டாக் வாங்கணும், எவ்வளோக்கு வாங்கணும், என்ன குவாலிட்டியில அதை ரெடி பண்ணணும். <laughs>
நீ ரோஹித்க்கு அத்தை பொண்ணா? ஆமா, உன் பேரு சத்யா தானே? எனக்கு ஒண்ணு முன்னாடியே தெரியும். முன்னாடியே தெரியுமா? ஆமா, உன்னை பத்தி ரோஹித் நிறைய சொல்லிருக்கான்.
என்னென்ன?
அதுவா, அது வந்து வாயை திறந்தாவே சத்யா இப்படி சத்யா அப்படி, எப்ப பாரு உன்னை பத்தியே தான் பேசுவான். அப்புறம் உனக்கு ஒண்ணு தெரியுமா? என்னது? எனக்கு ஒண்ணு சுத்தமாவே பிடிக்காது. ஆ, என்ன பாக்குறியா? ஏன்னா என் ரோஹித்க்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், அதனால எனக்கு ஒண்ணு சுத்தமா பிடிக்காது. என்னடா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம கூடவே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காளேன்னு பாக்குறியா?
ஆமா, வேற பிடிக்காதுன்னா எங்க கூட வந்து ஏன் உட்காரணும்?
அது வந்து முன்னாடி எல்லாம் தான் ரோஹித் உன்னை பத்தி தெரியாம உன் பின்னாடி சுத்திட்டு இருந்தான். அதனால எனக்கு ஒண்ணு சுத்தமா பிடிக்காம இருந்தது. ஆனா இப்போ நீ வேற யாரோ ஒருத்தரை லவ் பண்றியாமே, அது ரோஹித் என்கிட்ட சொன்னான். சோ அவனும் இனி உன்னை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு விலகிட்டான். எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
அப்போ நீ ரோஹித்த?
ஆமாண்டா, நான் ரோஹித்த ஒன் சைட ரொம்ப நாளா லவ் பண்றேன்.
என்ன?
ஆமா, ஆனா அவன் என்ன அக்செப்ட் பண்ணிக்கவே இல்ல. அவனுக்கு பிடிச்சதெல்லாம் என்னமோ ஒண்ணுதான்.
உனக்காக என்கிட்ட டைம் எல்லாமும் கேட்டேன் தெரியுமா? எதுக்கு? உன்னை கரெக்ட் பண்ணதா?
எது?
அட ஆமாப்பா, ஆனா அது ஒரு ஸ்டோரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு விடுங்க. இப்ப எனக்கு இருக்க ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? என் ரோஹித் எனக்கு மட்டும்தான்.
சுபா எனிவி தேர் இழுத்து தெருவுல விட்டுட்டு இருக்காளே.
மாமா.
சொல்லுமா.
மாமா என்ன மாமா ஆச்சு? நான் எவ்வளவு டைம் கால் ட்ரை பண்றேன், ஏன் நீங்க எடுக்கவே இல்ல?
அட அது ஒண்ணும் இல்ல வெண்பா, எங்க ரேணுவ வீட்டுல இருந்து கூட்டிட்டு வரேன்னு ஊருக்கு வந்தேன்ல.
ஆமா மாமா, அங்கனக்குள்ள வீட்ல எதுவும் பிரச்சனையா?
சச்ச பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல வெண்பா. என்ன மாமா தான் விடாப்பிடியா கொஞ்சம் பிடிவாதமா இருக்காரு. பத்தாததுக்கு அந்த திரு வேற இருபத்தி நாலு மணி நேரமும் கூடவே இருந்து ஏதோ ஏத்தி விட்டுட்டு இருக்கான் போல இருக்கு.
என்ன மாமா சொல்றீங்க? அப்போ அப்பா மனசு கொஞ்சம் கூட மாறுதலாவே தெரியலையா?
அது எப்படி மாறும்? அவரே மாறணும்னு நினைச்சாலும் அதான் கூடவே இருந்து ஒத்தமா சாவி கொடுத்து திருக்கிட்டு இருக்கானே. இந்த ஆளு வீண் வேலைக்குன்னு இருந்து அந்த புள்ள வாழ்க்கையை பாவம் கெடுத்துட்டு இருக்காரு.
பாவம் மாமா ரேணு, என்னைய காரணம் காட்டி தான் அப்பா அவளுக்கு இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்றாரு. ஒரு விதத்துல அவ இன்னைக்கு இருந்து கஷ்டப்படுறதுக்கு நான் தானே மாமா காரணம்.
ஐயோ வெண்பா, நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி யாருக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு? யார் யாருக்கு அந்தந்த நேரத்துக்கு தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடிதான் நடக்கும். தேவையில்லாம வீணா இருந்து நீ உன் மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காத. நீ உன் பாட்டுல இருமா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, இப்போ எங்க இருக்கீங்க?
ரேணுவை அழைச்சிட்டு வந்துட்டேன்ல, வர வழியில நம்ம முனீஸ்வரன் கோவில பார்த்தோம். ரேணு இருந்து கோவில் கிட்ட வண்டியை நிப்பாட்ட சொன்னான். அதான் நிறுத்தி இருக்கா, அவ உள்ள சாமி கும்பிட போயிருக்கா.
அச்சோ அப்படியா? நான் கூட நீங்க காலை எடுக்கலன்னு பயந்துட்டேன் தெரியுமா? வீட்டுல உங்களுக்கும் அப்பாவுக்கும் ஏதோ பிரச்சனை ஆகியிருக்குமோன்னு என்ன என்னவோ மனசு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம நீங்க இங்கிருந்து புறப்பட்டு போனதுல இருந்தே மனசெல்லாம் என்னவோ ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. மனசே சரியில்லை மாமா. நீங்க எப்ப திரும்பவும் வீட்டுக்கு வருவீங்க?
அட பைத்தியம், தடுக்கி விழுந்தா நம்ம வீடு. எதுக்கு எல்லாம் மடி மனசு ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்னு போட்டு குழப்பிட்டு இருப்ப? நான் என்னவோ இருந்து வெளிநாட்டுக்கு பறந்துட்ட மாதிரி தான், இல்ல திரும்ப வராத தூரத்துக்கு போயிட்டேனா?
ஐயோ, என்ன மாமா பேசுறீங்க நீங்க? என்ன பேச்சு இதெல்லாம்? நான் ஏற்கனவே என்னவோ ஒரு மாதிரி மனசு பதட்டத்துல இருக்கேன். இதுல நீங்க இப்படி எல்லாமே பேசி என் மனசை கஷ்டப்படுத்துறீங்களா?
ஐயோ பொண்டாட்டி, வந்துருவேமா, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வீட்டுல இருக்க போறேன். எதுக்கு ஏண்டி நீ இப்படி இருந்து புலம்புற?
ஆமா போங்க, உங்களுக்கு எல்லாமே விளையாட்டு தான். அப்புறம் மாமா,
ம் என்னடா?
என்னமோ பத்து நிமிஷத்துல வந்துருவீங்கல்ல?
இன்னும் எட்டு நிமிஷத்துல வந்துருவேன்.
ம், சீக்கிரம். நீங்க வர வரைக்கும் நான் வாசல்லே தான் உட்காந்துருப்பேன்.
அடக்கி இருக்கு, என்னம்மா ஆச்சு உனக்கு இன்னைக்கு?
தெரியல, அதான் என்ன ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றேன்ல. நீங்க சீக்கிரம் வாங்க ரேணுவை கூட்டிக்கிட்டு.
சரி சரி, சீக்கிரம் வந்துடுறேன்.
மாமா கிளம்பலாம்.
ஆ இந்த வரேம்மா. சரி வெண்பா, ரேணு வந்துட்டா நான் அடிச்சுட்டு அங்கதான் வரேன், வந்து பேசிக்கலாம். ச்சே, என்னடா வண்டி இது? ச்சே, ஏதாவது ஒரு முக்கியமான நேரம் பார்த்துதான் மனுஷனை இப்படி கொன்னு எடுக்குது. டேய் கிறுக்கடா, உனக்கு எதுக்கடா இப்படி இருந்து கத்திட்டு இருக்க இப்போ? வேற பின்ன நான் எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமா போய்கிட்டு இருக்கேன். அறிவு கெட்டது, அறிவு கெட்டது. இந்த நேரம் பார்த்து எப்படி சதி பண்ணுது பாரு. ஏண்டா மண்டையில ஏதோ அடிபட்டுருச்சா என்ன? வண்டிக்கு போய் அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு புலம்புற நேரமாடா இது? நீ தான் பார்த்து மெயின்டைன் பண்ணிருக்கணும். டேய் ஏண்டா நீ வேற, நேத்து தான் சர்வீஸ்க்கு விட்டு எடுத்துட்டு வந்த, அதுக்குள்ள இப்ப இதுக்கு என்ன கேடு வந்து தொலைஞ்சதுன்னு தெரியல, ஓடாம நிக்குது. ஏண்டா இப்ப நீ திட்டுற திட்டுல அதுக்கு என்ன காது கேட்டு இருந்து ஓடவாடா போகுது? நீ டென்ஷன் ஆகுறது தான் மச்சான் மிச்சம். வேற என்னடா செய்ய சொல்ற? புலம்புறதை தவிர வேற வழி என்ன இருக்கு எனக்கு? மெக்கானிக்கு கால் பண்ணா அவன் வர்றதுக்கு இன்னும் நாற்பது நிமிஷம் ஆகும்டா. சரி டோ பண்ணிட்டாவது போலான்னு பார்த்தா வண்டி ஒரு இன்ச்சு கூட இங்க இருந்து நகர்த்த முடியல. அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாம கிறுக்கு பிடிக்குதுடா எனக்கு. ரேணு வேற இருந்துகிட்டு ஏற்கனவே அழுதுகிட்டு தான் கால் பண்ணான். அங்க அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியாம நானே மென்டல் ஆகி திரியறேன். இதுல இந்த வண்டி வேற. டேய் இப்ப என்னடா ஆகிட போகுது? அந்த பொண்ணு அவ வீட்டுல தானே இருக்கா. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா பத்திரிக்கை எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிப்பாங்களா, அவ்வளவுதானே? என்னடா உனக்கு, என் கஷ்டம் எனக்கு தான், அவ்வளவுதானே அவ்வளவு சாதாரணமா கேக்குற? அவ சும்மாவே எல்லாத்துக்கும் பயந்து அழுவா. ம் அதெல்லாம் நீ சொல்லியா தெரியணும், அதுதான் உலகறிஞ்ச விஷயமாச்சே. ஏண்டா கிண்டலா இருக்கடா உனக்கு? டேய் நீ சரிப்பட்டு வர மாட்ட, இங்க இருந்த பேய் பிடிச்ச மாதிரி என் மேலேயே ஏறிடுவ. நீ மூடிட்டு என் வண்டியை எடுத்துட்டு கிளம்பு. நீ போய் அந்த பொண்ணை பாரு, நான் மெக்கானிக் வந்தானா வண்டியை சரி பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஸ்ரீ, வேற என்னடா செய்ய சொல்ற? நீ தான் எங்கேயோ போன காளியத்தான் என் மேல வந்து ஏறாதன்ற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கியே. நீ கிளம்பு, நான் வண்டியை சரி பண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரி ஸ்ரீ, அப்ப நீ பார்த்து வண்டியை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துரு.
டேய், நீ பதட்டமாவே போகாதடா, எனக்கு பயமா இருக்கு. அந்த பொண்ணுக்கு எதுக்கு ஒரு வாட்டி கால் பண்ணி பாரு.
கால் ட்ரை பண்ணிட்டேன்டா, அப்போ கால் பேசினதுதான். அதுக்கப்புறம் அவளுக்கு காலே ரீச் ஆக மாட்டேங்குது, என்னாச்சுன்னு தெரியல. அதான் ரொம்ப பதட்டமா இருக்கு.
ஷபா, வேதனைக்கு மேல வேதனைடா. சரி, நீ வண்டி எடுத்துட்டு கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சரி மச்சான், நான் வரேன்.
ம். ஆமா, நேத்து சர்வீஸ்ல இருந்து எடுத்த வண்டினா ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த வண்டிக்கு என்ன ஆச்சு? நாம ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணி பாப்போம்.
ராசா மகராசா யாரு கண்ணு பட்டது? பாவி எந்த பாவி உன்னை
அண்ணா
மாமா எழுந்துருங்க மாமா.
அண்ணா அண்ணா எழுந்துருங்க. என்னென்ன ஆச்சு உங்களுக்கு? அண்ணா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிட்டு இருந்தேன், வந்துட்டு இருக்கேண்ணே. உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுண்ணே, தயவு செய்து கண்ணை மட்டும் திறந்து பாருங்கண்ணே.
மாமா எங்களை சேர்த்து வைக்கிற சேர்த்து வைக்கிறேன்னு இன்னைக்கு எங்களால இப்படி ஆகிருச்சே மாமா. உங்களுக்கு அந்த பாவிங்க உங்களை இப்படி குத்துறதுக்கு நான் தானே மாமா காரணம்.
அண்ணா எழுந்துருங்கண்ணே. அண்ணா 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 பாருங்கண்ணா, கண்ணை திறந்து.
மாமா, நான் அக்காக்கு என்ன பதில் மாமா சொல்லுவேன்? மாமா மாமா,
டேய், அவனையும் அடிச்சு போட்டுட்டு அவளை கார்ல ஏத்துங்கடா. பாவம், அவனுக்கு விதி இப்படி இருந்தா என்ன பண்றது? வெண்பா, இனி உன்னை சுத்தி இருக்க ஒருத்தரையும் விட போறது இல்லடி. என்னையவ அடிச்சு மூட்டை கட்டுறீங்க? சொன்னடி அத்தனை தடவை. அன்னைக்கு மட்டும் என் பேச்ச கேட்டு நடந்திருந்தா இவ்வளவும் தேவையா?
அந்த நந்தா கொலைக்காரன் எங்களை சித்திரவதை பண்றதோட இன்னைக்கு உங்களை இப்படி பண்ணிட்டானே மாமா.
அண்ணா அண்ணா எழுந்துறீங்க அண்ணா.
அம்மா,
ஐயோ கார்த்திக், டேய் விடுங்கடா, என்னடா பண்றீங்க? கார்த்திக், கார்த்திக் என்னாச்சு?
டேய் வாய புத்துறா.
கார்த்திக், கார்த்திக்
கார்ல ஏறி.
ஏய், சத்தம் போட்ட
என்ன விடுங்கடா. மாமா எழுந்துங்க மாமா. கார்த்திக்.
விடுங்கடா அவள, அவள
வேணும், விடுங்கடா அவளை.
வேணும்.
காதல் பாவம் என்றால் மீண்டும் மீண்டும் செய்வேனோ? நீ இன்றி மண்ணில் வாழ்ந்து சொல்வேனோ?
மச்சான்,
மூச்சிலே
தீயுமாய் நெஞ்சிலே காயமாய் வறண்டு போன வீழ்கள் வாழ்ந்தே. காட்சி ஒன்றினை காட்டத்தான் சாட்சி சொல்லுமே பூட்டும்தான் தேசமே உயிர்த்து எழு.